வணக்கம். எனது பெயர் செல்வராஜ் ஆசான், நிறுவனர் மற்றும் chairman, Tamil Nadu Thang Ta association. Tamil Nadu Thang Ta association ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் நிறுவப்பட்டது. இன்றைய தினம் எட்டாவது Tamil Nadu state sub jun mini sub junior, sub junior, junior, senior ஆடவர் மகளிருக்கான மாநில சாம்பியன்ஷிப் போட்டிகள் துவங் துவங்கியுள்ளது. இந்த போட்டிகள் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் சுமார் முந்நூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பதினெட்டு மாவட்டங்களுக்கு மே மேலாக கலந்துள்ளார்கள் என்பது மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் தேசிய போட்டியில் கலந்து கொள்ள பங்கேற்க தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த போட்டியில் சப் ஜூனியர் மற்றும் சப் ஜூனியர் போட்டி தமிழ்நாட்டிலே வைத்து நடத்துவதற்காக தேசிய சங்கத்திடம் நாங்கள் கேட்டுள்ளோம். அவர்களும் தேதி அறிவிக்கப்படும் என்று கூறியுள்ளார்கள். அதே போன்று ஜூனியர் சாம்பியன்ஷிப் மணிப்பூரில் நடைபெற உள்ளது. அந்த மணிப்பூரில் நடைபெறும் ஜூனியர் சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகள் தேர்வு செய்யப்பட்டு கேலோ இந்தியா போட்டியில் கலந்து கொள்ளப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் சீனியர் போட்டிகள் வந்துட்டு இந்த வருடத்திற்கான இடம் பின்னர் அறிவிக்கப்படும் என்று கூறியுள்ளார்கள். அது டெல்லி அல்லது ஜம்மு காஷ்மீர் வைத்து நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகளுக்கு எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். அதே தருணத்தில் இந்த கேலோ இந்தியாவில் இந்த விளையாட்டு இணைக்கப்பட்டதனால் தாங்டா விளையாட்டு மத்திய அரசு சிறப்பான திட்டங்களாக மாநில மத்திய அரசாங்கத்தில் வேலை வாய்ப்புகளும் படிக்கும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும் வழங்க வழங்கும் என்று சென்ற மாதம் ஜிஓ ஒன்று பிறப்பித்துள்ளது மத்திய அரசு. அதே போன்று சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையமும் இதை மனதிற்கொண்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் இந்த விளையாட்டை அங்கீகாரம் வழங்கி மத்திய அரசு அங்கீகாரம் கொடுத்ததை போன்று மாநில அரசும் இதை செய்து சிஎம் டிராஃபி முதலமைச்சருக்கான கோப்பையிலும் இந்த விளையாட்டை இணைக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் ஒரு கோரிக்கையாக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். மணிப்பூரின் பாரம்பரிய தற்காப்பு கலையான இந்த தாங்டா என்ற விளையாட்டு வந்துட்டு ஸ்டைல் ஒன், ஸ்டைல் டூ என்று இரண்டு விதமாக போட்டியில் நடைபெற்று நடை நடைபெறுகிறது. இந்த போட்டியில் வெறும் வாளும் வாள் வைத்து நடத்தும் போட்டி இன்றும் மற்றொன்று வாளும் கேடயமும் வைத்து நடத்து செய்யக்கூடிய போட்டியாக நடத்துகிறார்கள். இந்த போட்டி விளையாட்டானது இருந்துக்கிட்டு நல்ல ஒரு சிறப்பான ஒரு விழிப்புணர்வு தமிழ்நாடுக்கு வர தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்களுக்கு கிடைத்தால் தேசிய அளவில் கேலோ இந்தியாவில் அதிக பதக்கங்கள் பெற வாய்ப்புள்ளது. இந்த விளையாட்டை மற்ற விளையாட்டுகளுக்கு நிகராக அங்கீகாரம் கொடுத்து இதை இருந்துக்கிட்டு தேசிய போட்டிகளில் குறிப்பாக சொல்லணும்னா எஸ்ஜிஎஃப்ஐயில் இந்த விளையாட்டு ஒன் ஆஃப் விளையாட்டாக கடந்த பத்து வருடங்களாக பல மா மாநிலங்களில் இந்த போட்டி நடத்தி நடக்கிறது. இந்த வருடம் சென்ற வருடத்திற்கான எஸ்ஜிஎஃப்ஐ போட்டியில் ரெண்டு தங்கப்பதக்கமும் மூன்று வெள்ளிப் பதக்கமும் மூன்று வெண்கலப் பதக்கமும் பெற்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசு ஊக்கத்தொகையாக முதல் பரிசு பெற்ற மாணவர் மாணவிகளுக்கு ரெண்டு லட்சமும், இரண்டாவது இடம் பெறுபவர்களுக்கு ஒன்றரை லட்சமும், மூன்றாவது இடம் பெறும் வீர வீர வீராங்கனைகளுக்கு ஒரு லட்ச தலா ஒரு லட்சம் ரூபாயும் வழங்குகிறது. இப்பேற்பட்ட ஊக்கத்தொகையெல்லாம் கொடுத்து வழங்கும் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் அங்கீகாரம் கொடுத்தால் இது போன்ற அசோசியேஷன் சாம்பியன்ஷிப் சான்றிதழ்களும் வேலைவாய்ப்புகளுக்கும் மேற்படிப்புகளுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகையால் இந்த விளையாட்டினை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அங்கீகாரம் வழங்கி தமிழ்நாடு thang-ta அசோசியேஷனை பிரபலமாக்கவும், தமிழ்நாடு thang-ta விளையாட்டினை வீர வீராங்கனைகளுக்கு இருந்துட்டு மத்திய அரசு நடத்தும் கேலோ இந்தியா போட்டியாக இருக்கட்டும் அல்லது S G F I national school games போட்டியாக இருக்கட்டும், அதில் பதக்கப்பட்டியலில் நாம் நமது மாணவர்கள் தமிழ்நாட்டு வீர வீராங்கனைகள் இருந்துட்டு இடம்பெற மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஐயா அவர்களிடத்திலும் இதன் மூலமாக நமது முதல்வரிடத்திலும் ஒரு வேண்டுகோளாக பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.